எங்கெல்லாம் இருக்கு? ஓட்டுக்குள்ளையா?
அந்த ப்ளூ கலரு கட்டை இருக்குல்ல.
ம், அந்த கட்டைக்கு அடியில் இருக்கா?
ஆமாம், அந்த ஒரு கல் இருக்குது, அதுக்கு அடியில் தான் போச்சு.
எங்கே இதுக்குலையா? இந்த கல்லா? இந்த கல்லு கடியிலையா? ஆ, சின்ன கல் தானே அது? இது ஸ்லாப் கல் பெருசாக இருக்கா? இந்த பக்கம் இது பண்ணுங்கள், இந்த கட்டையை வச்சு தள்ளுங்க. கல் சின்னதாக இருக்கா? பெரிய கல்லாக தான் இருக்குது. இப்போ பதுங்கியிருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாடு வளர்க்குறாங்க.
மாடு வள அவங்களும் வக்கிக்கட்டை எடுக்கிறப்ப கவனமாகவே எடுக்க சொல்லுங்கள். ஏன்னா வக்கிக்கட்டுகளில் கண்டிப்பாக இவன் நல்ல பாம்புகள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? இப்போ எல்லாமே ரோல் பண்ணி ரோல் பண்ணி வச்சுருக்கீங்களா? இதில் கேப் வந்துடுது பார்த்தீங்களா? இந்த கல் ரொம்ப பெருசாக போகுதுங்க.
நீளமாக.
மைக்கிளோட கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் அங்கே புஷ் பண்ணி இந்த பக்கம் வெளியே வர வைக்கணும் பிரதர். அப்போ நீங்கள் வந்து அதை கரெக்டாக அந்த இடத்துல நீங்கள் ஒரு செங்கலை வச்சுக்கோங்க. செங்கலை வச்சு அப்படியே ஒரு அமுக்கு மட்டும் அமுக்குங்க. இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்படியே பிடிச்சிக்கலாம், சரிங்களா? அந்த கார்னரில் கம்பியை போடுங்க. நீங்கள் அந்த பக்கம் நின்றுக்கோங்க, உங்களுக்கு வேசவா அந்த பக்கம். ஆ, செங்கக்கல் செங்கக்கல்லை கடப்பாறைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க, அப்போ தான் ஹைட்டு கிடைக்கும். ஒரு செங்கக்கல்லை நல்லா வச்சுக்கோங்க.
பல்லு வர கடிக்கிறா. வீடு அழகா இருக்கு.
அப்படியே இருங்க, வாரேன்.
ஒரு வாளியில் தண்ணி எடுத்து வைங்க பிரதர்.
ம், ஒரு வாளியில் தண்ணி.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த வைக்கோல் பக்கத்தில் ஒரு ஸ்லாப் கல், அதுக்குள்ளே அந்த பாம்பு வந்து உள்ளே பதுங்கிருச்சுன்னு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த பாம்பை வந்து பத்திரமா பிடிச்சாச்சு. இது வந்து ஒரு விஷமில்லாத சாரப்பாம்பு. ஸோ இந்த மாதிரி வைக்கோல் யூஸ் பண்ணுறவங்க வைக்கோல் கட்டு எடுக்கிறப்ப ரொம்ப கவனமாக எடுங்க. அதிகமாக பாம்புகள் இருக்கும். ஸோ கட்டு எடுக்கிறப்ப ரொம்ப கவனமாக எடுக்கணும். அதிகமாக மேக்ஸிமம் நல்ல பாம்பு தான் இருக்கும் இந்த மாதிரி வைக்கோலுக்கு. ஸோ இது வந்து ஒரு விஷமில்லாத சாரப்பாம்பு தான். வாயா போகலாம், வாயா, வா வா. சரி சரி சரி, வா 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 வா. சரியா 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 சரியா, இரியா இரியா, இருப்பா இருப்பா. ம், அவ்வளோதான் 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 அவ்வளோதான். வா. ஆங்கண்ணா வைங்க. இருப்பா இருப்பா, பயப்படாத போ. அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் டைம். காலையிலே எனர்ஜி ஆகிட்டே போலையே.
போயிட்டு நைட்டெல்லாம் தூங்க மாட்டாம தெரியுவேங்க்கா. போயிருவேன்.
ஸோ பாருங்கள், ஒரு three feet rat snake. So இந்த மாட்டு தொழுவத்தில் தான் அந்த பாம்பை பிடிச்சிருக்கோம் பத்திரமா.
கல்லு மேடுமா இருக்கு.
இந்த மாதிரி ஃபைவ்.
ஆ, அது பெருசாக வேணும் கொஞ்சம்.
இந்த இந்த பக்கம் வைக்கக்குள்ளதான் நடந்துச்சு அந்த
இங்கே தானே இருந்துச்சு.
அதான் போகவே இல்லை இல்ல அன்னைக்கே
அது போகாதுங்க.
இல்லை, அது இடம் சூப்பர் இடம். அந்த இடம் கல் ஸ்லாப் கல், நல்லா பெரிய கல். அது பாட்டுக்கு இதுக்குள்ளே போக வர மாதிரி தான் இருந்திருக்கும்.
அது வாட்டில்.
இருந்துட்டு இருந்திருக்கு. அதான் அன்னைக்கே ஊறிட்டு ஊறிட்டு இங்கிட்டே வந்துச்சு.
ம், இந்த பாம்பு வந்து உங்களுக்கு நன்மை தான் செய்யும். இங்கேயே விட்டுட்டு போயிடவா?
நன்மை நன்மை செய்யுமா?
சீரியஸா? ம்
கடிச்சிச்சுன்னா நல்ல நன்மை.
நன்மை கையை கொடுத்துட்டு போலாம் நம்மளும்.
ம் கடிச்சா விஷம் இல்லை.
சரி வாங்க. ம்.
அந்த பக்கம் அந்த அந்த சைடு இல்ல பாதை இருக்கு.
காம்பவுண்ட் பக்கத்துல போங்க.
ஆ காம்பவுண்ட் சைடு பாதை இருக்கு.
போலாமா? சரி சரி. அங்கே அங்கே பைரவர், சின்ன பைரவர் தான். உன்னைய மாதிரி அவரும் சின்னவர் தான்.
அங்க இல்லப்பா, இங்க இந்த காம்பவுண்ட் சவரு.
ம்.
ஆ ஓரமாவே பாதை இருக்கு. ஏய் வெண்ணி இங்க வா.
பென்னி போடா.
அந்த காம்பவுண்ட் சவரு ஓரமாவே பாதை இருக்கு கொஞ்சம்னு. ஏய் அது காமி
அவங்க ஆளை பார்த்து குலைக்கிறாங்கடா, உன்னை பார்த்து இல்லைடா. நீ ஏன் பயப்படுற? ஆ சரி சரி
அங்க எப்படி தூக்கி பார்த்துச்சு என்ன அரவிந்த் அன்னைக்கு.
வழிய சொல்லுங்க. அந்த காம்பவுண்ட் பக்கம் போக சொல்லு.
சரி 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 சரியா சரியா. ம் ம் இங்கே பாரு, போகலாமா? இந்த வராரு பாரு ஒரு பைரவர். இங்கே பாரு செல்லக்குட்டி, யாரா அவன் நண்பனா?
ஓடுது பாத்து.
இங்கே ஒரு ஒருத்தன். சரி சரி சரி. ஆளாள் குலைச்சிங்கன்னா எங்கடா போவேன் அவன், பாவம் இல்லையா?
பென்னி
சரி சரி.
ஏய்
ஆ போ, இந்த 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 ஆ இரு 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 இரு, பயப்படா பயப்படா, இருப்பா இருப்பா. ஆ
அந்த சா நீ பெண்ணியா?
கயிறு எடுங்க அப்படியே.
கயிறு இருந்தா.
பெண்ணியா?
ஆ வெண்ணி. ஏய்
ஆறா அவன் முரட்டாளாக இருக்கேன் பெண்ணின்றாங்க.
பென்னி வா.
அது ஒரு தடவை கஸ்தூரிய பாம்பு அப்படி கையில கையில அடிச்சிச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த இந்த நாய் குட்டி நாயா இருக்கும் போதே அதை நகல விடாம நகல விடாம இருந்துச்சு.
அதெல்லாம் நகலோடாம பண்ணிடுவாங்க அறிவுக்காரங்க. பெண்ணி குடிச்சாச்சு. செல்லக்குட்டி உனக்கு என்ன சாப்பாடு போடலையா உனக்கு? ம் சரி சரி, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் பெண்ணி பாய்.
இதை திருப்பி அந்த காட்டுக்குள்ளே விட்டுருவீங்களாப்பா?